Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Thimuka Congress கூட்டணியை உடைப்பது முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என்று Congress மூத்த தலைவர் Trichy Veluchamy பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். அதனை தற்போது காணலாம்.
தான் என்கிற அகந்தை திமுகவுக்கு இருக்கா, மு க ஸ்டாலினுக்கு இருக்கா?
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம்னு என்ன அர்த்தம்? தான் அந்த ஈகோன்னு இங்கிலீஷில் சொன்னதான் புரிஞ்சுக்குவீங்களா? தமிழில் அகந்தைன்னு தான் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? இல்லைன்னா பிக் பிரதர் ஆட்டிடியூட்னு ஆங்கிலத்தில் சொல்லணுமா? பெரிய அண்ணன் மனப்பான்மைன்னு புரிஞ்சுக்க மாட்டீங்களா? அதானே இதுக்கு பொருள். இந்த எண்ணம் இருக்கிற வரை இருந்தால், நான் முதல்ல சொன்ன மாதிரி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லைங்கிறீங்க. ஆனா அதே மு க ஸ்டாலின் இன்னொரு வார்த்தை அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க Congress உம் திமுகவும் கூட்டணியில தொடருவோம், ஆனா இந்த கூட்டணியை உடைக்க முறிக்க சிலர் சதி செய்யறாங்க.
அந்த சிலரே ஸ்டாலின் தானே. புரியுதா உங்களுக்கு? தோழமை ஒருத்தருக்கு ஒருத்தர், நான் முன்னாலே என்ன சொன்னேன்? உங்களை நான் மதிப்பதும் என்னை நீங்கள் மதிப்பதும் தான் தோழமைக்கு அது அடையாளம். அவங்கள நாங்கள் எப்பவும் ஆதரிக்கணும், எங்களை மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னா அது அடையாளம் இல்லை. அதை செய்வது அவர்தான். இந்த கூட்டணி முறிந்தால் அந்த முறிவுக்கு ஸ்டாலினும் அவருடைய நண்பர்களும் காரணமே ஒழிய Congress இல்லை.